ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலத்திற்கும் குறைவான நாட்களே உள்ளதால் அரசியல் கட்சிகள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு களமிறங்க தயாராகி வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு கட்சியும் கூட்டணியை உறுதி செய்து வருகிறது. ஆளுங்கட்சியான திமுக கூட்டணி கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முதல் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. இந்த கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லிம் லீக், மமக மற்றும் ஒரு சில சிறிய கட்சிகளும் இடம் பிடித்து உள்ளன. மேலும் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணியில் இணைந்துள்ளது. அடுத்ததாக தேமுதிகவும் திமுக கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருப்பதாகவும் கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவை வலுப்படுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமி புதிய வியூகத்தை வகுத்துள்ளார். அந்த வகையில் மக்கள் யாத்திரை என்கிற பெயரில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள எடப்பாடி பழனிசாமி திட்டம் வகுத்துள்ளார். இந்த சுற்றுப்பயணம் ஜூலை மாதம் மத்தியில் தொடங்குகிறது என தகவல் வெளியாகி உள்ளது. ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அப்போது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி வெற்றி நடை போடும் தமிழகமே என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அதற்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. எனவே அதே பாணியில் மக்கள் யாத்திரை தொடங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதே போலவே எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது திமுக தலைவர் ஸ்டாலின் நமக்கு நாமே என்ற தலைப்பில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருந்தார். அப்போது அந்த பகுதியில் உள்ள மக்கள், தொழில்துறையினர், மகளிர் அமைப்பினர் உள்ளிட்ட பலரையும் சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றிருந்தார். எனவே அதே பாணியில் மக்களை நேரில் சந்தித்து திமுக ஆட்சி மீதான குறைகளை எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டி உள்ளதாகவும் கூறப்படுகிறது.